எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து அரை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த அரையாண்டுல வந்து எத்தனை திரைப்படங்கள் வந்திருக்கு, இந்த திரைப்படங்கள்ல வந்து எவ்வளவு முக்கியமான திரைப்படங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து சும்மா கலாய்க்கிறதுக்கோ இல்லை சும்மா நகைச்சுவை பண்றதுக்கோ இல்லை. இந்த அரை ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னென்ன படங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும், நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டிய படங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த இந்த தொகுப்பு வந்து நாங்கள் கொடுக்குறோம். இந்த வருஷத்தோட தொடக்கத்திலேயே பொங்கல் ரிலீஸா வெளிவந்திருக்க rajini murugan திரைப்படம், இதை கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்கணும். நல்ல சிறந்த நகைச்சுவை திரைப்படமா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிவகார்த்திகேயனோட நடிப்புல வந்து வெளிவந்திருக்கு. எல்லாராலையுமே பாராட்டப்பட்ட ஒரு நகைச்சுவை திரைப்படமா வந்திருக்கு. கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம இந்த படத்தை பார்க்கணும். மாதவன் ரித்திகா சிங்கோடைய நடிப்புல வெளிவந்திருக்க குத்து சண்டையை மையப்படுத்தி வெளிவந்த irudhi suttru திரைப்படம் தான் வந்து நம்ம அடுத்தது பாக்குறது. இந்த படமும் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்திருக்கு. இந்த படம் வந்து கொடுத்திருக்க திரைக்கதை, அதுல கொடுத்திருக்க மெசேஜ், இது எல்லாமே வந்து பார்க்கணும். ஆன் டாப் ஆஃப் that வந்து நம்ம மாதவனுடைய நடிப்பு வந்து பாராட்ட வேணும். மாதவன் திரும்பி வந்து ஒரு கம்பேக் ஃபில்மா வந்திருக்குது. இந்த படத்தையும் நம்ம வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ண முடியாத ஒரு திரைப்படமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதுமுகங்களுடைய நடிப்புல வெளிவந்திருக்க vil ambu அப்படிங்கிற திரைப்படம் தான் அடுத்தது நம்ம வந்து தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லணும். துரிதமான ஒரு திரைக்கதை, அருமையான பாடல்கள், அருமையான நடிப்பு மற்றும் அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம், இதுக்கு எல்லாமே வந்து சேர்த்து கண்டிப்பா இந்த படத்தை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றோம். ஜெயம் ரவியோட நடிப்புல வெளிவந்திருக்க முதல் ஜாம்பி film அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பப்ளிசிட்டி பண்ணி வந்திருக்க miruthan திரைப்படம் தான் அடுத்தது நம்ம சொல்ல வேண்டியது. கண்டிப்பா வந்து ஒரு புதுமையான அனுபவத்தை வந்து தமிழ் cinema வுக்கு கொடுத்திருக்கிறதுக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிக்கணும். இதுவும் வந்து ஒரு தவிர்க்க தவிர்க்க முடியாத ஒரு படமாவே வந்து அமையுது. கண்டிப்பா பார்க்க வேண்டிய திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்தா நம்ம பார்க்க போறது விஜய் sethupathi யோட நடிப்புல போலீஸ் அதிகாரியா அவர் நடிச்சிருக்க sethupathi ங்கிற திரைப்படம் தான். ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு அழகான ஒரு போலீஸ் கதையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்பவே வித்தியாசமான போலீஸ்கள் போலீஸ் கதைகளுக்கே இருக்க அந்த டெம்ப்ளேட்லாம் இல்லாம ஒரு வித்தியாசமான கதையை வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் வந்து நம்ம பார்க்கறதுக்கு தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படமா தான் இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். விஜய் ஆண்டனி அவருடைய நடிப்புல வெளிவந்த pichaikaran திரைப்படம், அம்மாக்கள் பத்தி ஏகப்பட்ட திரைப்படங்கள் வந்து வந்திருக்கு. அதுல இந்த படமும் வந்து ஒரு முத்திரை பதிச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரொம்ப அழகாவே வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் ஆண்டனியோட நடிப்புல வந்து ரொம்பவே இம்ப்ரூவைஸ் பண்ண ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லலாம். மகன்கள் எல்லாருமே கண்டிப்பாக தவிர்க்காமல் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் அப்படின்னு வந்து நாங்க சொல்ல வரோம். விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமா வந்து அமைஞ்ச திரைப்படம் தெறி அப்படின்னு சொல்லணும். அட்லியோட இயக்கத்துல சமந்தா, விஜய் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு திரைப்படமாவே, ஒரு வெற்றி திரைப்படமாவே வந்து விஜய்க்கு அமைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு வந்து படத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா பாக்குறதுக்கும் நல்லாவே வந்து கொடுத்திருந்தாங்க. கண்டிப்பா இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படமா தான் வந்து இருக்கு. இந்த படம் ரொம்ப மாசா வந்து நம்ம எதிர்பார்த்தோம், அதே மாதிரி மாசா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சூர்யாவுடைய நடிப்புல மிக பிரம்மாண்டமா வந்து வெளிவந்த டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற திரைப்படம் தான் வந்து அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது. ரொம்பவே சூப்பரான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியை வந்து கொடுத்திருக்காங்க. விக்ரம் குமார் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய தொடக்கத்துல இருந்து இறுதி வரை எல்லா காட்சிகளுமே வந்து ரொம்பவே வந்து உன்னிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கும். ரொம்பவே வந்து விருந்து படைக்கிற அளவு காட்சிகளை வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தை வந்து பாக்குற மாதிரியான ஒரு பிரமிப்பு வந்து நமக்கு இந்த படத்துல இருக்கு. கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கண்டிப்பா இதை வந்து பார்க்காம மிஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப அழகான திரைப்படம் அப்படின்னு வந்து சொல்றோம். விஜய் sethupathi யோடைய நடிப்புல வெளிவந்த kadhalaum kadhandhu pogum, kakakapo அப்படின்னு வந்து சொல்றது. இந்த படம் ரொம்பவே அதிகமா வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அருமையான இயக்கம், சூப்பரா வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு யதார்த்தமான ஒரு திரைப்படம். இந்த ஆறு மாதங்கள்ல வந்து ஒரு ஒரு அழகான யதார்த்தமான திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். படம் போறதும் தெரியாது, முடியறதும் தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப அழகான திரைக்கதையை வந்து கொடுத்து விஜய் sethupathi அவருடைய நடிப்புல கண்டிப்பா வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு முத்திரையை பதிக்கிற திரைப்படமா வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதா சொல்றோம். கண்டிப்பா இந்த படத்தையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து எங்களுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்குறோம். visaranai அடுத்த தவிர்க்க முடியாத திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். வெற்றிமாறனுடைய இயக்கத்துல அவருடைய கதை திரைக்கதையில ரொம்ப அழகாவே வந்து ஒரு வந்திருக்க ஒரு திரைப்படம். தினேஷுடைய நடிப்புல வந்துச்சு. ரொம்ப யதார்த்தமான ஒரு திரைப்படம். சமுத்திரகனி கூட வந்து தேசிய விருது கிடைச்சது. அவ்வளவு யதார்த்தமா வந்து அவர் நடிச்சிருந்தாரு. ஒரு போலீஸ் அதிகாரிங்க கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க நினைச்சாங்கன்னா நல்லா கூட நம்ம வாழ்க்கை மாறும், இல்ல அவங்க நினைச்சாங்கன்னா நம்ம வாழ்க்கையே அழிஞ்சிடும் அப்படிங்கிறத போலீஸ் வாழ்க்கையின் இன்னொரு பாகத்தை வந்து தோல் உரிச்சு அழகா காமிச்ச ஒரு திரைப்படம். கண்டிப்பா வந்து இதை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ரெக்கமெண்டேஷன். அடுத்தது oru nal koothu அப்படிங்கிற திரைப்படம். திருமணமாகாத பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மன உணர்வுகள் என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகாவே வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல நிறைய நட்சத்திரங்கள் அழகாவே நடிச்சு இருந்தாலுமே வந்து இந்த படத்துல ரொம்பவே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து கொடுக்குறாங்க. எதுவா இருந்தாலும் சரி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மெசேஜ் வந்து கொடுத்திருக்காங்க. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நமக்குள்ளேயே வந்து ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஃப்ளோ ஆகும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால வந்து கண்டிப்பா இந்த படத்தை வந்து தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படம். காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்பவே உணர்வுபூர்வமா வந்து படைச்சிருக்கிறது வந்து ஒரு பிளஸ்ஸான விஷயம். கண்டிப்பா தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்ததாக ரொம்ப அழகான ஒரு திரைப்படம் iraivi. இந்த படத்தை பத்தி நிறையவே வந்து நம்ம பேசிட்டோம், ஏற்கனவே வந்து நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்கோம், சொல்லவே வேணாம். ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்கு. எஸ் ஜே சூர்யாவுடைய நடிப்பு ரொம்ப மிகவும் அருமையான நடிப்பு என பாராட்டப்பட்ட ஒரு திரைப்படம். திரும்பி வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய இயக்கத்தை வந்து முத்திரை அவருடைய இயக்கத்துல முத்திரை பதிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ரொம்ப அழகான எக்ஸிகியூஷன். ஒரு மனிதனின் கோபம் எந்த அளவுக்கு எந்த குடும்பத்தை எல்லாம் பாதிக்கிறது, தன் குடும்பத்தை மற்றும் தன்னை சார்ந்திருக்க குடும்பத்தையும் பாதிக்கிறது அப்படிங்கிறத.
கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து மிகவுமே தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படமா தான் வந்து iraivi அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். கண்டிப்பா வந்து இந்த திரைப்படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் வந்து நாங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த தொகுப்பு சிறந்த திரைப்படங்கள் இந்த நூ இந்த அரையாண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல கண்டிப்பா வந்து செலக்டிவான மூவிஸ் மட்டும்தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து இந்த திரைப்படங்களை கண்டிப்பா பார்க்கணும். அதே மாதிரி வந்து cinema பிரியர்கள் வந்து திரும்பியும் ஒரு தடவை இன்னொரு திரைப்படங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறது இந்த சிறந்த திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த யூடியூப் சேனல் prabu Talkiesல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை வெளிப்படுத்துங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prabhu. See you, take care.